الله أكبر الله أكبر.
بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. إن ربك لبالمرصاد. وقال الله تعالى: وهو معكم أينما كنتم. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல இறைவன் இந்த உலகத்தை படைத்தான், பரிபாலித்து கொண்டிருக்கின்றான். இந்த உலகத்தை படைத்த இறைவன் எந்த குறையும் இல்லாமல் அதை நல்ல முறையிலே, பூர்த்தியான முறையிலே அதனை நிர்வகித்து கொண்டிருக்கின்றான். அந்த இறைவன் நாம் இந்த பூமியிலே வாழ்வதற்கான அனைத்து வசதிகளையும் வாய்ப்புகளையும் பௌதீக வளங்களையும் அல்லாஹு தஆலா படைத்து எங்களுக்காகவே இந்த உலகத்தை அழகுபடுத்தி இருக்கின்றான். அந்த இறைவன் எம்மை படைத்தான், எமக்காகவே இந்த உலகத்தையும் படைத்தான். ஆக அந்த இறைவன் எம்மை கண்காணித்து கொண்டிருக்கின்றான். அவன் வழங்கி இருக்கக்கூடிய அருட்செல்வங்களை நாம் எப்படியெல்லாம் பயன்படுத்துகின்றோம் என்பதை அவன் அவதானித்து கொண்டே இருக்கின்றான். இது பற்றி இறை மறையிலே அல்லாஹ் கூறுகின்ற போது, வஹுவ மஅக்கும் ஐனமா குந்தும், நீங்கள் எங்கிருந்த போதும் அவன் உங்களோடு இருக்கின்றான் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். வஹுவ மஅக்கும், அல்லாஹ் உங்களோடு தான் இருக்கிறான். ஐனமா குந்தும், நீங்கள் எங்கிருந்தாலும் சரிதான். ஆக நீங்கள் தனிமையில் இருந்தாலும் என்னை பார்ப்பதற்கு யாருமே இல்லையே, என்னை தெரிந்தவர்கள் யாரும் இல்லையே என்று தனிமையை பயன்படுத்தி நீங்கள் அசிங்கங்களில், பாவமான காரியங்களில், அருவருப்பான செயல்பாடுகளில் நீங்கள் ஈடுபடவே முடியாது என்றால் அல்லாஹ் கூறுகின்றான், வஹுவ மஅக்கும், நீங்கள் எங்கிருந்தாலும் நான் உங்களோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்களுடைய நடவடிக்கைகளை நான் பார்க்கிறேன், நீங்கள் பேசுகின்றவற்றை நான் செவிமடுக்கிறேன் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். புரித ஒரு ஆயத்தில் இறை வசனம் இப்படி சொல்லுகிறது, இன்ன ரப்பக லபில் மிர்சாத், நிச்சயமாக சத்தியமாக உங்கள் இறைவன் உங்களை கண்காணித்து கொண்டே இருக்கின்றான் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் கூறுகின்றான். அல்லாஹுடைய கண்காணிப்பு என்பது நிச்சயமாக அது உறுதியானது, அது தீர்க்கமானது. அவனுடைய கண்காணிப்பிலிருந்து யாரும் யாருமே நழுவி விட முடியாது. இன்று குற்றச் செயல்கள் இடம்பெறாமல் இருப்பதற்காக, தவறுகள் தப்புகள் இடம்பெறாமல் இருப்பதற்காக. அப்படித்தான் குற்றச் செயல்கள் இடம்பெற்றாலும் தப்புகள் தவறுகள் இடம்பெற்றாலும் குற்றவாளிகளையும் தவறு செய்தவர்களையும் கண்காணித்து பிடிப்பதற்காக எத்தனையோ பல சிசிடி கெவ கேமராக்களை எல்லாம் பொருத்தி இருக்கக்கூடிய நிலைமைகளை நாங்கள் பார்க்கின்றோம். இவைகளெல்லாம் மனிதர்களுடைய நடவடிக்கைகளை அவதானிக்கக்கூடிய அளவுக்கு இன்று எல்லா இடங்களிலும் அவைகள் வியாபித்து காணப்படுகின்ற ஒரு நிலைமையை பார்க்கின்றோம். அல்லாஹு தஆலா ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நபிகளாருக்கு இறக்கி அருளப்பட்ட அந்த பரிசுத்தமான அல் குர்ஆனில் கூறுகிறான், இன்னா ரப்பக, நிச்சயமாக உங்கள் இரட்சகனாகிய இறைவன், லபில் மிர்சாத், மிர்சாத் அவன் உங்களை கண்காணித்து கொண்டே இருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா எங்களுக்கு சொல்லுகின்றான். அவனுடைய கண்காணிப்பிலிருந்து நாங்கள் விடுபடவே முடியாது, தப்பித்து கொள்ளவே முடியாது. இது ஒன்றும் அல்லாஹ்வுக்கு தெரியாது தானே என்று எந்த பாவத்தையும் நாம் செய்யவே முடியாது. ஏனென்றால் அவனுடைய பார்வையிலிருந்து நாம் தப்பித்து கொள்ளவே முடியாது. கண்ணியமான சகோதரர்களே, சகோதரிகளே, மனிதர்கள் இன்று ரகசியமாக பாவம் செய்த ஒரு காலத்தை விட்டு பகிரங்கமாக பாவங்கள் செய்யக்கூடிய ஒரு காலத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ பல அசிங்கமான செயல்களில் அன்றொரு காலத்திலே இலைமறை காயாக மறைந்திருந்து செய்து கொண்டிருந்த தவறுகளும் அசிங்கங்களும் பாவங்களும் இன்று சந்தைக்காகிவிட்ட ஒரு நிலையிலே நாம் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆக எது எப்படியாக இருந்தாலும் எந்த ஒன்றை செய்கின்ற போதும் எங்களுடைய மனதிலே ஒரு உறுதியான எண்ணத்தை நாங்கள் வரவழைத்து கொள்ள வேண்டும். நாம் அல்லாஹ்வுக்கு புறம்பானதாக அவனை கோபமூட்டக்கூடிய ஒன்றை செய்கிறேனா அல்லது அவன் என்னை பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு செயலை செய்கிறேனா என்பதை ஒரு மனிதன் ஒரு கணம் சிந்தித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறான். ஒரு நாள் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர் அபூதர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொல்லுகிறார்கள், இத்தகில்லாஹா ஹைசுமா குந்த. அபூதர்ரே, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான், உங்களை அவதானித்து கொண்டே இருக்கிறான் என்ற சிந்தனையோடு வாழ்ந்து கொள்ளுங்கள். வத்பிஇ ஸய்யிஅத்தல் ஹஸன தம்ஹுஹா. ஏதாவது ஒரு பாவத்தை, ஒரு தவறை நீங்கள் செய்துவிட்டால் அதை செய்துவிட்டு ஓரத்திலிருந்து அதை நீங்கள் கவலைப்படுவதிலோ அல்லது அதை நீங்கள் நினைக்காமல் கணக்கெடுக்காமல் விட்டுவிடுவதிலோ எந்த விதமான பிரயோசனம் கிடையாது. மாற்றமாக செய்த பாவம் நாளை ஒரு நாள் உங்களுடைய மறுமை வாழ்வுக்கு அது ஆபத்தாக அமைந்துவிடும். அதனால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் ஏதாவது ஒரு தவறு செஞ்சிட்டீங்களா, ஒரு பாவம் செஞ்சிட்டீங்களா, பேசிட்டீங்களா, அல்லது கண்ணால் ஒரு தவறு ஒரு அசிங்கத்தை பார்த்துட்டீங்களா, அல்லது காதால் ஒரு தவறை கேட்டுட்டீங்களா, செவிமடுத்தீங்களா, அவங்களோட உடல் உறுப்புகளினால் ஏதாவது ஒரு தவறை நீங்கள் செஞ்சிட்டீங்க, நாவால் பேசிட்டீங்கன்னு வச்சுட்டு நீங்கள் எப்போ அதை உணர ஆரம்பிக்கிறீர்களோ அப்போதே நீங்கள் அந்த பாவத்தை தொலைத்து கொள்வதற்காக, அந்த பாவத்தை நீங்கள் இல்லாமல் ஆக்குவதற்காக உடனே ஒரு நன்மையை செய்து கொள்ளுங்கள். அந்த நன்மை அந்த பாவத்தை அழித்துவிடும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எத்தனை பல பாவங்களை நாம் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறோம். நாம் எமக்காகவும் அநியாயம் செய்கின்றோம், நம் உறவினர்களுக்கு அநியாயம் செய்கின்றோம், நம் அயல் வீட்டுக்காரர்களோடு நாம் நல்ல நிம்மதியாக வாழ்வதில்லை, அவர்களுக்கும் தொந்தரவுகள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். எம்மோடு தொழில் செய்கின்ற சக ஊழியர்களுக்கு, நண்பர்களுக்கு நாங்கள் அநியாயம் செய்து கொண்டிருக்கிறோம், தொல்லைகள் பல கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்படியாக எங்கு சென்றாலும் நாம் நிம்மதியாக வாழ்ந்ததும் இல்லை, மற்றவர்களிடத்திலிருந்து நாம் நிம்மதியை பெற்ற பெற்றதாகவும் வரலாறு கிடையாது. அதனால் அல்லாஹுடைய தூதர் சொல்றார்கள், நீங்கள் ஏதாவது ஒரு தவறை செய்து விட்டீர்களேயானால் அந்த தவறுக்காக அல்லாஹ்விடத்திலே மனமுருகி நீங்கள் ப மன்னிப்பு கேளுங்கள். அதே போல செய்த தவறை நீங்கள் மனதிலே வைத்து கொண்டிருப்பதோடு மாத்திரமல்ல, ஒரு நன்மையான காரியத்தை செய்து விடுங்கள். அந்த நன்மையான காரியம் இருக்கிறதே, நீங்கள் செய்த தவறை பாவத்தை அதை அழித்துவிடும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லிவிட்டு மூன்றாவதாக சொன்னார்கள், வஹாலிகின் நாஸ பிஹுலுகின் ஹசன். மனிதர்களோடு நீங்கள் பழகுகின்ற போது நற்குணத்தோடு அவர்களோடு பழகி கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். மூன்று விடயத்தை இந்த ஹதீஸின் மூலமாக எங்களுக்கு உணர்த்துகிறார்கள். ஒன்று, நீங்கள் எங்கிருந்தாலும் அல்லாஹுவை பயந்து வாழ்ந்து கொள்ளுங்கள், அவன் அவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அச்சத்தோடு வாழ்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவது சொன்னார்கள், ஏதாவது ஒரு பாவத்தை தவறை நீங்கள் செய்து விட்டீர்களேயானால் உடனே ஒரு நன்மையான காரியத்தை செய்து விடுங்கள். அந்த நன்மையான காரியம் அந்த பாவத்தை அப்படியே இல்லாமலாக்கி அழித்துவிடும் என்று சொல்லுகிறார்கள். மூன்றாவது சொன்னார்கள், வஹாலிகின் நாஸ் பிஹுலுகின் ஹசன், நல்ல முறையிலே நற்குணத்தோடு மக்களோடு பழகி கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆம், அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சொத்து செல்வங்களில் மிக உன்னத நிலையிலே இருக்கக்கூடிய ஒன்றுதான் அல்லாஹ் அவனுக்கு கொடுத்திருக்கின்ற சொத்து செல்வமாகும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஒரு தாயும் தகப்பனும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு மலையளவு சொத்துக்களை வாரிசாக கொடுப்பதை விட சிறந்ததோர் சொத்து செல்வம் என்ன தெரியுமா? பிள்ளைகளுக்கு பெற்றோர் கொடுப்ப கொடுக்கக்கூடிய நற்குணம், நல்ல பண்பாடு என்று சொன்னார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நற்குணம் உள்ளவர்களுடைய எதிர்காலம் சிறப்புள்ளதாக அமையும். நற்குணம் இல்லாதவர்களுடைய பண்பாட்டு ரீதியிலான வீழ்ச்சிக்கு காரணமாக கூடியவர்களுடைய எதிர்காலம் மிகவும் அது ஆபத்துக்குரியதாக அமைந்துவிடும் என்பதனை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தெளிவுபடுத்திவிட்டு சொல்லுகிறார்கள். ஒரு தந்தை தன் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகச் சிறந்த ஒரு அன்பளிப்பு, ஒரு தர்மம் ஒன்று இருக்குமையாக இருந்தால் அந்த பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதாகும் என்று சொல்லுகிறார்கள். நல்லொழுக்கம் என்றால் என்ன? பெரியவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும், சிறியவர்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டும், மிருகங்களுக்கு உயிரினங்களோடு அன்பாக இரக்கமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல நாங்கள் வீதியிலே சென்று கொண்டிருக்கிற போது இடையூறு தருகின்ற விடயங்கள் எதுவாக இருந்தாலும் கல், முள், கண்ணாடி துண்டுகள், கம்பிகள் போன்றவைகள் காலை பதம் பார்த்து காயம் ஏற்படுத்தி எங்களுடைய சுகத்துக்கும் எங்களுடைய சுகாதாரத்துக்கும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய இவ்வாறான கெடுதல்கள் எங்களுக்கு விளைவிக்கக்கூடியவைகளை நாம் பாதையிலிருந்து அகற்றி அந்த இடத்தை நாங்கள் சுத்தமாக்கி வைப்பது நிச்சயமாக உயர்ந்த பண்புகளில் ஒன்றாகும், நற்குணங்களில் ஒன்றாகும். அதே போலதான் ஒரு மனிதன் காரி துப்புகின்ற நேரத்தில் கூட அந்த சளி மற்றவர்களுடைய கண்களுக்கு தெரியாமல் அதை மறைத்து துப்பி விடுவதும், துப்பியதை மறைத்து விடுவதும், இடது பக்கமாக துப்புவதும் இவைகளெல்லாம் உயர்ந்த குணங்களில் ஒரு பகுதியாக இருக்கின்றது. ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீதியிலே நடந்து சென்று கொண்டிருக்கிற போது ஒரு வயோதிப பெண்ணை பார்க்கிறார்கள். அந்த வயோதிப பெண் தன்னுடைய வீட்டில் இருந்த பெரியதோர் மூட்டை முடிச்சுக்களை எல்லாம் எடுத்து தன்னுடைய தலையிலே வைத்து கொண்டு மக்காவின் வீதியிலே நடந்து சென்று கொண்டிருக்கிற காட்சியை பார்த்த நபிகளார் அவர்கள் அந்த வயோதிப தாயிடத்திலே சென்று அந்த மூட்டை முடிச்சுக்களை எல்லாம் வாங்கி நபிகளார் அவர்கள் சுமந்து கொண்டு செல்லுகிறார்கள். சென்று கொண்டிருக்கும் போதெல்லாம் அந்த பெண்மணி ஒரு மனிதரை நாவுக்கு வந்தபடி ஏசிக்கொண்டே தூற்றிக்கொண்டே செல்லுகின்றாள். ஆனால் அந்த பெண்மணி செல்ல வேண்டிய இடம் வந்தபோது சொன்னால், நான் இந்த இடத்திற்குத்தான் வந்திருக்கிறேன், என்னுடைய பொட்டலத்தை என்னுடைய முடிச்சை இதிலே வையுங்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். நான் உங்களுக்கு ஏதாவது அன்பளிப்பு தருகிறேன், எடுத்துக்கொண்டு செல்லுங்கள் என்று அந்த தன்னுடைய முடிச்சுக்களை தூக்கி கொண்டு வந்த அந்த வாலிபராக இருந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையிலே கொடுத்த போது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவற்றை வாங்க மறுத்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், நான் உங்களுடைய வயோதிப நிலைக்காக இந்த உதவியை செய்திருக்கிறேன், நான் உங்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று என்னுடைய தாய் எனக்கு கனிவாக உத்தரவிட்டிருக்கிறாள் என்று சொன்ன போதுதான் அந்த வயோதிப தாய் கேட்டாள், இவ்வளவு தூரமும் என்னுடைய மூட்டை முடிச்சுக்களை எல்லாம் அமைதியாக நான் இவ்வளவு ஒரு மனிதனை ஏச திட்ட எல்லாம் கேட்டு கேட்டு வந்தீர்களே, நீங்கள் யார் என்று கேட்டபோது அந்த வாலிபராக இருந்த நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த ஒரு முஹம்மதை இந்த மக்காவில் என்னுடைய கண்களால் கூட நான் பார்க்கக்கூடாது, அவருடைய பார்வையிலிருந்து நான் விரண்டோடுகிறேன், மக்காவை விட்டே ஊரை விட்டே போறேன் என்று போனீர்களோ, இவ்வளவு நேரம் எந்த முஹம்மதை நீங்கள் ஏசிக்கொண்டு திட்டிக் கொண்டு வந்தீர்களோ அந்த முஹம்மது நான் தான் என்று சொன்னபோது அந்த வயோதிப பெண்மணி கலங்கி விட்டாள். கலங்கியவள் தன்னுடைய கண்களால் கண்ணீரை வடிக்க ஆரம்பித்து விட்டாள். இந்த அளவுக்கு பெரியோர்களுக்கும் முதியவர்களுக்கும் மரியாதை செய்யக்கூடிய, மற்றவர்களை மதிக்கக்கூடிய இந்த வாலிபரையா, இந்த நல்ல பிள்ளையையா நான் வெறுத்தொதுக்கினேன், இந்த பிள்ளையையா என்னுடைய கண்களால் பார்க்கக்கூடாது என்ற சபதத்தோடு சத்தியத்தோடு இந்த மக்காவை விட்டு நான் புறப்பட்டேன். நிச்சயமாக நான் செல்லவே கூடாது. இந்த கண்களால் இந்த மனிதனை நான் பார்க்கவில்லை என்றால் அந்த கண்கள் எனக்கு இருந்து என்ன பிரயோசனம் என்று அவள் கை செய்தப்பட்டால் அந்த முதியவருக்கு செய்த உபகாரத்தின் நற்குணத்தின் மூலமாக அந்த வயோதிப பெண் நபிகளாரோடு இஸ்லாத்திற்குள்ளே நுழைந்து இஸ்லாமிய ஒரு தாவா பிரச்சாரத்தை மேற்கொள்ளக்கூடியவளாக அவள் காணப்பட்டாள். ஆக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாங்கள் நற்குணத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே அழகாக்கி கொள்ள வேண்டும். எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் இருப்பார்கள், சிறுவர்கள் இருப்பார்கள், எங்களுக்கு படித்து தரக்கூடிய ஆசிரியர்கள் இருப்பார்கள், அல் குர்ஆனை ஓதி தரக்கூடிய உஸ்தாதுகள் முஅல்லிம்கள் இருப்பார்கள். சமூகத்துக்கும் குடும்பத்துக்குமாக உழைத்து சம்பாதித்து சமூக சேவைக்காக செலவழிக்கக்கூடிய பரோபகாரிகள் இருப்பார்கள், தனவந்தர்கள் இருப்பார்கள், சமூக தலைவர்கள் இருப்பார்கள், ஏன் பிற மதத்தை சார்ந்த சகோதர சமயத்தை சார்ந்தவர்கள் இருப்பார்கள். யாராக இருந்தாலும், மனிதனாக இருக்கலாம், மிருகமாக இருக்கலாம், பறவைகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நல்ல குணத்தோடு இரக்க வாஞ்சனையோடு நாம் வாழ்கிற போது நிச்சயமாக அந்த அல்லாஹுடைய அன்பு எங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆக இந்த நல்ல குணத்தை நமது வாழ்க்கையில் நாம் எடுத்து நடக்கிற போது நிச்சயமாக நாளை எங்களுடைய மீசானுக்கு அது மிகவும் பாரமுள்ளதாக அமைவதற்கு இந்த நற்குணங்கள் ஒரு காரணமாக அமையும். அல்லாஹு தஆலா தன்னுடைய நபியை பார்த்து சொன்னான், வ இன்னக லஅலா குலுகின் அதீம்.
நபியே, நீங்கள் மகத்தான உயர்ந்த நற்குணத்திலே இருக்கிறீர்கள் என்று அல்லாஹு தஆலா தன்னுடைய நபியை புகழ்ந்து அல் குர்ஆனில் சொல்லுகின்றார். அந்த அளவுக்கு நற்குணமுடையவர்களாக இருக்கிறார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவருடைய உம்மத்தினராகிய சமூகத்தினராகிய நாங்கள் அந்த நற்குணசீலர்களாக வாழ வேண்டும். இதுவே அவர்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய கைமாறாக இருக்கிறது. எல்லா நிலைகளிலும் அந்த நற்குணத்தை எம்முடைய அணிகலன்களாக அமைத்துக் கொள்வதற்கு நாம் முயற்சிப்போமாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.